Hello my families, happy morning to ஆளுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி routine வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, பச்சைப்பயிறு கடையல் பண்ணிவிட்டு கீரை பொரியல் ரசம் வைக்கலான்ட்டு இருக்கேன். பச்சைப்பயிரை நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஒரு மூணு தக்காளி அதில் சேர்த்துக்கிட்டேன். அண்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி பெரிய வெ சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகா அண்டு ரெண்டு பல் பூண்டு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வேக வச்சிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுருங்க. அதுக்குள்ளே வந்து பால் வந்து காஃபிக்காக காஞ்சிட்ருக்கு. ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்துருங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். வெந்துருச்சு பாருங்கள். அண்டு வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், மிளகு, கொத்தமல்லி, பூண்டுங்க, வெங்காயம், நாலு வரமிளகா எல்லாத்தையும் போட்டு தாளித்து நம்ம பச்சை பயிரில் கொட்டிடலாம். அந்த வே ம வேகாமல் இருக்கிற தக்காளி வந்து எடுத்து தாளிப்புலேயே போட்டு நல்லா மசிச்சு விட்டு உள்ளே கொட்டிடலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுருங்க. ஆறுனதோடனே நம்ம அதை கடைஞ்சி எடுத்துடலாம். இப்போ ரசத்துக்கு பாருங்கள் ரெடி பண்ணியாச்சு. நாலு தக்காளி போட்டிருக்கேன். புளி ஊறிட்டுருக்கு. தக்காளி வேக போட்டு எடுத்துகிட்டு அதுலேயே புளியும் ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம பருப்பு வந்து மத்து வச்சு கடைஞ்சிடலாங்க. நான் தண்ணி வடிக்கலை, அப்படியே தான் கடையிறேன். இப்போ கீரை பொரியலுக்கு வந்து வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கீரையும் வந்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சாச்சு. தாளித்து விட்டுறலாம். வெங்காயம் மிளகாய் போட்டு தாளித்து விட்டு விட்டாச்சுங்க. கீரை வந்து ஆட் பண்ணிடலாம். சிறுகீரை கீரைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு லைட்டாக சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா அதே தண்ணி விட்டுரும். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கொள்ளு சட்னி வைக்கலான்ட்டுங்க. ஸோ அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் அண்டு கொள்ளு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். கொள்ளு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. அதுக்குள்ளே கீரை வெந்து வந்துருச்சு. தண்ணி தேவைன்னா லைட்டாக தொளிச்சு விட்டுக்கலாம். இல்லைன்னா அதில் விட்டுற தண்ணியே நம்மளுக்கு சரியாக இருக்குங்க. தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். அண்டு கீ பச்சை பயிரும் கடையில் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கீரை பொரியல் ரெடி. ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ரசமும் நம்ம நமக்கு கொதிச்சு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம அடுத்தது இந்த சட்னிக்கு வந்து தாளித்து விட்டுறலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கருப்பு உளுந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். கடலைப்பழ கடலைப்பருப்பு வேணால் நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாங்க.
கொள்ளு சட்னி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லது, ஸ்ட்ரென்த்து, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிட்டேன். கடலைப்பருப்பு உங்கள் இஷ்டம்தான், சேர்க்கறனா சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. அந்த கொள்ளையும் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். லாஸ்ட்டாக தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். அந்த உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டா நம்மளுக்கு கொள்ளு சட்னி ரெடி ஆயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை, தோசையும் கொள்ளு சட்னியும் ரெடி. இதோடு இந்த விளாக் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.